மாணவ பருவத்தில் இருக்க பிள்ளைகள் வந்து அங்கே குடிக்குன்னு சொன்னா அவங்க அப்பா குடிக்கிறாருன்னு அர்த்தம். இந்த பிள்ளைகளை போய் கடையில போய் வாங்கிட்டு வர சொல்றது, இந்த மாதிரி இழிநிலைப்படுத்துறது தாய் தந்தை தான். தாய் தந்தைகள் குழந்தைகளை சரியாக வளர்க்கவில்லை.
ஆனா அரசுக்கு அது பொறுப்பு இல்லை.
அரசுக்கு அது சம்பந்தம் இல்லை. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் அரசு சொன்னாங்க, நம்ம பிள்ளைய நம்ம தான் வளர்க்கணும், ஊட்டி வளர்க்கணும். நம்ம பிள்ளை தப்பு பண்ணு சொன்னா அதுக்கு காரணம் பேரண்ட்ஸ். அந்த பேரண்ட்ஸ் ஒழுங்கான பிள்ளைய வளர்த்துனா அந்த மதுக்கு அந்த பிள்ளையை குடிச்சுக்காரு. பேரண்ட்ஸ் முக்கியம். அதே மாதிரி அங்கே இருக்கிற டீச்சர்ஸும் முக்கியம். அதை கண்டிக்கணும். அந்த மாதிரி நிலைகள் இழிநிலைகள் ஏற்படாதவாறு தமிழகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது என்பதை நான்
அதுதான் திராவிட மாடலா அன்புமணி கேட்கல.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க அரசே சாத்தாங்க. என் பிள்ளைய நான் வளர்க்கணும்னா நான் தான் என்னுடைய நான் தான் என் பிள்ளைய பார்க்க முடியும். இதுக்கு அரசுக்கு என்ன சம்பந்தம்? சும்மா இருக்கிறதா அரசு அரசு
கடைகள் அதிகமா திறக்கப்படுறதுனால
இல்லை. எல்லாரும் தான் போராடி இருக்க, பூட்டுக்க பூட்டுக்க. கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் குறைச்சிக்கிட்டு இருக்கோம்னு அவங்க சொல்றாங்க. எங்க குறைச்சிருக்காங்கன்னு அவங்க தான் பதில் சொல்ல, எத்தனை கடை குறைச்சிருக்காங்கன்னு அவங்க தான் அது கணக்கிட்டு சொல்ல முடியும், நம்ம சொல்ல முடியாது. மதுவை முழுமையாக அறவே ஒழிக்க வேண்டும் என்று நான் வந்து இதை எப்படி சொல்றேன்னா, பெண்கள் பாதுகாப்பு என்பது பெண்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இதுதான் உண்மை. பெண்களை பாதுகாக்க வேண்டியது பெண்களே தான். இதுக்கு ஒரு போலீஸ் செக்யூரிட்டியோ அரசோ வந்து பக்கத்துல இருந்து காப்பாற்றாது. அவங்க நடந்துகிற விதத்தை வைத்துதான் ஒரு சம்பவங்கள் நடக்குது, கற்பழிப்போ ஏதோ நடக்குது. அதனால அந்த தன்மையை அறிந்து இந்த மாதிரி இழிநிலைப்படுத்தால் சட்டத்தை வரைமுறைப்படுத்தி அதை அதிகப்படுத்தணும்.
எல்லாமே தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. எல்லாமே தடுக்க
எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. இப்போ உன் புள்ள வந்து தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்குன்னா அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சது? இதை நீங்க தமிழ் அரசு காரணம் நீங்க சொல்ல தப்பா இல்லையா?
கடைகள் கடைகள் கடைகளை குறைக்க கடைகளை குறைப்பதற்கான
சார் ஆமா ஆமா சார்.
நான் சொல்றேன், கஞ்சா விற்கிறாங்க, கஞ்சா விற்கிறான், இப்ப அந்த பக்கத்துல விற்கிறான்னு வச்சுக்கீங்களேன்.
நடவடிக்கைகள்.
காவல்துறை அதிகாரிகள் கண்காணிச்சு அவங்கள கைது பண்ணுவது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு சும்மா யார் பேசுறீங்க? தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய தன்மையை அவங்க செய்யணும். உறுதிமொழியா சட்டத்தை சரியா செய்யணும். அவனை பிடிச்சி உள்ள போட்ட உடனே அவனை பெயில கொடுத்துருங்க, மறுபடியும் அதே துறையில் தான் அவன் பாக்குறான். அப்ப இதை கண்காணிக்க வேண்டியது காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள். அவர்கள் ஒழுங்கான முறையா செஞ்சா இந்த மாதிரி நடக்காது. நான் வருத்தப்படுறேன், எதுக்கு எடுத்தாலும் அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம். நீ உன் பிள்ளைய திருத்தணும்னா நம்ம கவர்மெண்ட் நீங்கள் நான்
அரசு தேவையில்லையா? அவங்க பிள்ளைய அவங்க திருத்திக்க முடியாது. போலீஸே தேவையில்லையா?
திருத்தணுங்கிற திருத்தணுங்கிற
போலீஸ் தேவையில்ல, போலீஸ்காரங்க வரி தேவையில்ல.
ஹலோ, உங்க குழந்தைய நீங்க தாங்க திருத்தணும்.
சார்
அவன் குடிச்சிட்டு ஆளைதான் கஞ்சா போட்டாங்கன்னா உன் பிள்ளை நீங்க தான் திருத்தணும். எங்க அரசு வந்துச்சு, அரசு வியாபாரம் செய்வதை தடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன்.
சார் ஸ்கூல் சார் ஸ்கூல்ல ஒன்பதாம்
அந்த காவல்துறைக்கு அது முழுமையா அவங்க செய்யணும். ஆனா இவன் கஞ்சா அடிச்சுட்டு இவன் படுத்து கிடந்து இவன் ஸ்கூல்ல தண்ணி அடிக்கிறான்னு சொன்னா அதுக்கு காரணம் யாரு? பேரண்ட்ஸ் காரணம். அந்த தாய் தந்தையர் அந்த குழந்தைய ஒழுங்கா வளர்க்கல காரணம். அவங்க அப்பன் குடிகாரனா இருந்தா அந்த பிள்ளையில போய் வாங்கிட்டு வச்சோன்னா அந்த பிள்ளை கொஞ்சம் குடிச்சுதான் பார்க்கும்.
பொட்டை பிள்ளைகள் வாங்க போகுது பக்கத்துல இருக்கு.
வாங்க வாங்க போகுது, அனுப்புறான் அப்பா அனுப்புறான்.
தமிழகத்துல அந்த நிலைமை இருக்கு.
அந்த நிலைமை இருக்கு. டாஸ்மாக அறவே ஒழிக்க முடியாது அப்படி சொன்னா நீங்க சொல்றது போயிட்டு போகும். இது வரைக்கும் அப்படி நடக்கல. ஆனா நாங்க போராடிட்டு தான் இருக்கோம் ஒழிக்க சொல்லி. இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க மாத்திரம் நடக்கல. நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா டாஸ்மாக் குறைக்கணும்னு சொல்லிருக்கு. ஆனா குறைச்ச மாதிரி எனக்கு தெரியல. குறைச்சிருந்தாலும் அவங்க தான் லிஸ்ட் விடுவோம். பத்து மணிக்கு குறைக்கிறத காலைல ஆறு மணிக்கு பிளாக்ல வாங்கி விற்கிறாங்க. இது என்ன பண்ண போறீங்க?
அப்ப காவல்துறை அதிகாரிகள் சரியா செயல்படணும் தான் அர்த்தம். ஒரு சில காவல்துறை அதிகாரி ஊரை உலமுடி போட்டு போட முடியாது. திருடங்க நிறைய இருக்கத்தான் செய்றாங்க காவல்துறையில. அது ஒரு சில அதிகாரி இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையில செய்யலாம். இதுதான் உண்மை. இதை கண்டுபிடிக்கிறது அரசு. அரசு தவறுச்சுன்னா அவங்க மேல தப்பு.